நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, பயப்படாதே. நீதிமொழிகள் பத்து முப்பது. நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. நீதிமானை தேவன் ஒருபோதும் அழிக்க நினைப்பதில்லை. நீதிமானை மட்டுமல்ல, அவனுடைய சந்ததியையே கைவிடுவதில்லை என்றுதான் நாம் வேதத்தில் பார்க்கிறோம். நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். அப்படியானால் நீதிமானுக்கும் அவன் சந்ததிக்கும் துன்பமே வராதா என்று கேட்டால், துன்மார்க்கரை விட அதிகமாக துன்பம் வரத்தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து தேவனே அவனை விடுவிக்கிறவராக இருக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகளில் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்றும் சங்கீதத்தில் பார்க்கிறோம். யோபுவை போல நீதிமான்களுக்கு துன்பம் வரத்தான் செய்யும். ஆனால் அவன் அழிந்து போகவில்லையே. அவன் தனது விசுவாசத்தில் அசையாமல் இருந்தான். அதனால் பிசாசு அவனிடம் தோற்று போனான். அவன் வாழ்விலிருந்து பிசாசு அழிந்து போனான். நீதிமான்களுக்கு பின்னால் தேவன் இருக்கிறார். அதனால்தான் அவர்கள் அசைக்கப்படுவதில்லை. நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்றும் சங்கீதத்தில் பார்க்கிறோம். நீதிமான்களிடம் இரட்சிப்பு காணப்படுவதனால் அசைக்கப்படாமல் இருக்கிறார்கள். கர்த்தரின் வலதுகரம் அவர்களை பராக்கிரமம் செய்து கொண்டே இருக்கிறது. நாம் இயேசுவை பின்பற்றுவதற்கு முக்கியமான காரணமே நாம் ரட்சிக்கப்பட்டு நீதிமான்களாய் வாழ்வதற்குத்தான். அநேக துன்பங்கள் வந்தாலும் நம்மால் அவருடைய ரட்சிப்பை விட்டு விலகிச் செல்ல முடிவதில்லை. அவரது நீதி நம்மை அவ்வளவாய் கவர்ந்து இழுத்து வைத்துள்ளது. தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். நீதிக்காக துன்பத்தையும் பாடுகளையும் அனுபவிக்கிறோம். ஆனால் நாம் அசையாமல் நிலைத்திருக்கிறோம். நம்மை கவிழ்த்து போடும்படி பிசாசானவன் பல உபாய தந்திரங்களை செய்கிறான். ஆனாலும் நமது நீதியின் தேவன் நம்மை அவற்றிலிருந்தெல்லாம் விடுவித்து நம்மை நிலைத்திருக்க செய்கிறார். உங்கள் வாழ்விலும் நீதியின் பாதையில் நடப்பதனால் வரும் துன்பங்களினால் விசுவாசத்தில் லேசான அசைவு ஏற்பட்டு காணப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். விசுவாசத்தை துவக்கியவர் நிச்சயமாகவே அதை ஜெயமாக முடித்து வைப்பார். நீதிமான்கள் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து விடுவார்கள். நீங்களும் எழுந்து பிரகாசிப்பீர்கள். ஆமென்.